இதுதான் உங்களுக்கு காட்டல, சாரி டாட் காம். கனடா வந்து இறங்கின உடனேயே அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னான். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ போறதுக்காக வேண்டி ரெடியாக நிற்கிறேன். ஸோ அது எந்த இடம்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமென்று நினைக்கிறேன். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன்னு நம்புறேன். இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்டா, கனடாவில் பார்த்திருப்பீங்க எங்களோட பயணங்கள் ஏர்போர்ட்டால் வந்தது எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளும் வந்தது தான். ஆனால் என்ன பழைய பிரச்சனைகளும் சிலதுகள் வந்து ஓகே தான் வந்துட்டேன். ஒரு பெரிய இஷ்யூ இல்லைன்னா நான் எல்லாமே சரியா இருக்கிறால ஒரு பிரச்சனையும் எனக்கு நடக்கல. ஆனால் கணக்க விஷ விஷயங்கள் அந்த மெட்டாக்கள் ஒரு ஒரு அண்ணன் ஒரு ஆள் கனடா வேற வலிக்கிட்டு பிடிச்சு நின்றது எல்லாமே பார்த்தேன், நீங்க பார்த்துருப்பீங்க. நான் ஏர்போர்ட்டுக்குள்ள வடிவா அவங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாம் போயிட்டு என்ன காரணம் பண்ணா அந்த வீடியோ எடுக்கிற மூடுல இல்லை நான், அதுக்குள்ள என்னத்தை காட்டுற மாதிரி எனக்கு தோணினது. ஆனா நீங்க அதை பார்த்து பிடி விருப்பப்படுவீங்கன்னு நான் யோசிக்கல. நிறைய பேர் வெறும் வீடியோ போட்டுட்டேன் ஆல்ரெடி. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்து நீங்கள் ஒன்று வீடியோ அதில் எல்லாரும் பிடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. இப்போ என்னன்னா நான் வரைக்கும் கடைசியாக சொல்லிட்டு வந்தேன், ஒரு இடத்துக்கு கட்டாயம் முக்கியமாக போகணும். கனடா வந்து இறங்கின உடனேயே அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னான். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ போகிறதுக்காக வேண்டி ரெடியாக நிற்கிறேன். ஸோ அது எந்த இடம்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமென்று நினைக்கிறேன். நிறைய ஆதரவும் தாரீங்க, நிறைய எதிர்ப்பும் பெறுகுது. எதிர்ப்புகள் மறைமுகமாகவும் பெறுகுது, வித்தியாசமாயும் பெறுகுது. சில விஷயங்களை எங்களை செய்ய விடைய விடையக்கூடாது என்று சொல்லியும் எனக்கு எதிர்ப்பு வருகுது. ஸோ உங்களுக்கு பார்க்குறாங்களுக்கும் அது விளங்குமென்று நினைக்கிறேன். சில பக்கங்களால் நிறைய பேர் எல்லாரும் எங்களை நோட் பண்ணி கொண்டிருக்கீங்க, எல்லாருக்கும் அது விளங்கும். ஸோ எல்லா எதிர்ப்பும் நாங்கள் என்ன மாதிரி என்றால் அது ஏதோ ஒரு நல்லதுக்காக வேண்டி வருதுன்னு நினைச்சு கொண்டு தான் நாங்கள் ஓடிட்டு இருக்கிறோம்ன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க. எங்களை வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு என்ன சொல்கிற ஒரு உண்மைக்காக வேண்டி இது பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அது அப்படியே நீங்கள் உண்மைக்காக வேண்டியே சப்போர்ட் பண்ணி கொண்டு இருங்க. முக்கியமாக என்னென்னா எல்லா விஷயமும் எல்லா விஷயமும் நிறைய நாளைக்கு கொண்டு போயிடாது. ஒரு நாள் சில சில விஷயங்கள் அதில் வெளியில வரத்தான் வேணும், வந்துதான் ஆக வேணும். ஸோ அதால நாங்கள் உண் உண்மையாக இருக்கிறோம்டா எங்களுக்கு நாங்கள் உண்மையாக தான் இருக்கிறோம்டா நான் சொல்லுவேன். ஸோ பொய்யா இருந்தால் நாங்கள் எங்களுக்கு எதுவும் பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகள் நடக்கலாம். ஸோ அப்பப்போ பார்த்துக்கொள்வோம் வந்து இந்த வீடியோவில் சில உங்களுக்கு சொல்லணும்ன்றக்காண்டி சொல்லியிருக்கேன். நாங்கள் தேவையில்லா கதையை கதைக்காம எங்கட அந்த நான் கட்டாயம் போகணும்னு சொன்னேனே அந்த இடத்துக்கு போக போகிறோம். இது வந்து ரெண்டரை மணித்தியாலம் நாங்கள் போய் உங்களோட சந்திச்சு கதைச்சு கொண்டு அப்படியே போவோம். இந்த மாதிரி இருக்க இடங்கள் என்று பார்த்து கொண்டு. என்னது மேடம் கிஃப்டோ? என்ன கிஃப்ட்?
ஓப்பன் பண்ணி பாருங்க.
இவ்வளோ சின்ன கிடக்கு. என்ன என்ன சாமான் கண்டுபிடிக்கவே கிடக்கு. மாவுல வீட்டில் மாவுள் வாங்கி தான் கிடக்குது.
என்ன இருக்கும்னு எனக்கு தெரியாது. என்ன என்ன என்னென்று கண்டுபிடிக்கலாம் அவரு. லைட்டாக நான் பார்ப்பேன்.
ம்.
கிஃப்ட் எல்லாம் வாங்கி தர அளவுக்கு இருக்கிறீங்க. நான் ஒரு கிஃப்ட்டும் பண்ணி தர மாட்டேன். கிஃப்ட்டில் எதிர்பார்க்கவும் கூடாது என்னட்ட.
<laughs>
இது காட்டவே இல்லை இந்த கிஃப்ட்டை நான். அச்சச்சோ,
ரூம்ல வச்சிருங்க.
என்ன நான் கேட்குறது? இது நான் உங்களுக்கு காட்டல, அது சாரி டாட் காம் கிஃப்ட் காட்டுற மாதிரி கிஃப்ட்டை தெரியல, ஒருத்தரும் காட்டல, அதை மாதிரி கிஃப்டாக போச்சு.
ம்ஹும்.
நல்லா தான் கிடக்குது. இதை மட்டும் பாருங்க,
<laughs>
மற்றபடி ஒன்றும் பார்க்கல. நான் ஏதோ நான் யோசிச்சேன், என்னடா அப்போ மாவுள் மாதிரி கிடைக்குது சம்திங் என்ன. ஸோ முதல்ல சொல்லியிருப்பேன், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கட்டாயம் பார்த்தே ஆகணுமென்ற ஒரு ஆவலோட இருந்த இடம் ஸ்ரீலங்கால இருக்க. இப்போ பிரம்டனில் தான் நிற்கிறேன். பிரம்டன் அன்னைக்கு உங்களுக்கு வழங்கியிருக்கும் நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்குது கனடாவில் தமிழ் மக்களுக்கு. ஸோ அந்த ஒரு இடத்துல வந்து நிற்கிறேன். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நார்மலாக நானே வந்து புதுசு, நான் அந்த இடம் இப்படி இருக்குன்னு தெரியும், இந்த இடத்துல இங்கே இருக்குன்றது கொஞ்சம் சுற்றி திரிய வேண்டி இருந்தது. என்டா வேறு பாதையால் வந்தால இந்த பாக்கு வந்தீங்கன்னா இங்கே அந்த பேர் வாய்க்க வரதுல நான் லொக்கேஷன் மேப்பில் போடுறேன். பிரம்டனில் இருக்கிற ஒரு பார்க் கொண்டு பிரம்லா குயின் ரோட் அதெல்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அந்த பார்க்கிங் லாட் வந்து அப்படியே பார்த்தா இதில் ரெட் பில்டிங் ஒன்று தெரியுது. அந்த ரெட் பில்டிங்கால் உள்ளே போனீங்கன்னா தான் அந்த இடம் வரும். இப்போ என்ன ரெண்டு மூணு அண்ணாமார் சந்தித்து சொன்ன அதில் இதுக்குள்ள தான் இருக்கண்டு தெரியாதண்டு இல்லை, எனக்கு அப்படி இடம் இருக்குன்னு தெரியும், எங்கே இருக்குன்னு தெரியாது. நீங்களும் வந்தால் சில வேளை இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு குழம்ப உங்களுக்கு இடம் எங்கே எந்த பக்கம் போகிறோன்னு தெரியாமல் சுற்றி தீரதை விட டைரெக்டாகவே வாங்க. அதை விட அதில் ப்ளே கிரவுண்ட் இருக்குது. அந்த ப்ளே கிரவுண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்னாக்கள் விளையாடுற ப்ளே கிரவுண்டு. உண்மையிலேயே நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றாறு தான் பிறந்த நான் தொண்ணூற்றாறு தான் பிரச்சனைகளுக்குள்ள பிறந்தது. ஸோ உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்ன்றது பட்ட சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவில் தெரியாது. கேள்விப்பட்ட சில விஷயங்கள் தெரியும் மொழியோ அந்த டைமில் நாங்கள் அனுபவிக்கலை. நிறைய பேர் அனுபவிச்சாக்கள் நிறைய பேர் இருக்கணும். ஸோ அவைகள்கிட்ட கேட்டு அதில் பற்றி அறிஞ்சதில் நிறைய விஷயம் எனக்கு தெரிய வந்தது. இப்படி வந்தால் இந்த பார்க் இதில் இருந்து அப்படியே இந்த பக்கம் போங்க. ரெட் கலர் பில்டிங் இருக்குது. ரெட் கலர் பில்டிங்குக்கு பின்னால் இருக்குன்னு சொன்னவன். என்ன ஒற்றுமையாக இருங்க, ஒற்றுமையாக இருந்தால் நிறைய விஷயங்கள் செய்யலாம். அதான் மெயின் திங். ஒற்றுமை இல்லாதெல்லாம் எங்களோட இனம் நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ எங்களையும் இப்போ பக்கத்தில் வந்துட்டேன்னு என்ன ஒரு அந்த கனடா கொடி ஒன்று பார்த்து நான் வீடியோவில் அந்த கனடா கொடி கண்ணுக்கு தெரியுது, இதில் தான் இருக்குது. ஸோ வந்தால் அந்த பாதம் உங்களுக்கு காட்டியிருப்பேன். பார்க்கணும் பார்க்கணுன்ற அந்த வீடியோவில் பார்த்து நான் நேராக பார்க்கவே டிஃப்ரெண்ட் தான். ஆனால் நிறைய பேர் நின்று நிற்கணும் தமிழாக்கள்.
மணிக்கூட பிரம்டன் அப்படி டைப் பண்ணி இந்த கொடி தான் ஃபைட் பண்ணான். அண்ட் அந்த பில்டிங்கும் தெரியுது எனக்கு. இங்கே பாருங்க, ஆட்கள் வந்து பார்த்து கொண்டு எல்லாம் நிற்கணும். நாளைக்கு மே எயிட்டீன். ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கேன் நினைக்கிறேன் வேலையை. நான் அது அந்த இடைவெளி மாதிரி இருக்குது, அந்த ஏர் மாதிரி லைக் ரெண்டு பக்கம் இடைவெளி. அதை நான் நினைச்சேன் உண்மையிலேயே கண்ணாடி என்று. ஆனால் அது கண்ணாடி இல்லை, அது இடைவெளி. அது ரெண்டு பக்கம் இடைவெளி இருக்குது. நிறைய பேர் வந்து போய்க்கொண்டான் இருக்கணும். தமிழாக்கள் நிறைய பேர் வந்திருக்கணும். கதைக்கிறேன். நான் என்ன தனிப்பட்ட இதாக வீடியோவில் கொண்டு வந்து கதைக்க நான் விரும்பலை. இதில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா உங்களோட கொமெண்ட்ஸையும் உங்களோட விளக்கத்தையும் உங்களோட என்ன வேணுமென்றாலும் நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சில வேளை இந்த வீடியோவில் நான் சில கதைகள் பிள்ளையாக கதைச்சிருக்க சான்ஸ் நிறைய இருக்குது. அப்படி பிள்ளையாக கதைச்சாலும் அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. பிள்ளையாக கதைச்சினான்னு நான் அதை ஏற்றுக்கொள்ளுவேன். ஏனெண்டா எல்லாரும் சரியா எல்லா நேரத்திலையும் இருக்க இயலாது. சம்டைம் பிழை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை என்ன பிழை இருக்குன்றதை நான் ஏற்றுக்கொண்டு அதுக்கேற்ப நடந்து கொள்கிறேன். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாருங்க. நேம் இருக்குது, இந்த நேமை பார்த்து கூகுளில் போட்டிங்கன்னா வேறு.
ம்.
என்ன அடுத்த கிஃப்ட்டோ?
ம்.
ஏன் என்னதுக்கு கிஃப்ட் முதல்ல? அது என்னன்னு சொல்லுவாங்க. பர்த்டே கிஃப்ட்டோ?
ம்.
பர்த்டே முடிஞ்சு இப்போ ஒரு மாதம் ஆயிட்டு, அஞ்சாம் மாதம்
ம். யா, நெக்ஸ்ட் சாட்டர்டே வந்தா ஒரு மாதம்.
ஒரு மாதம் ஆயிட்டு அது அப்புறம் கிஃப்ட் எப்படி பிடிச்சோன்னு வருதோ?